நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் பல தெய்வங்களை வழங்கினாலும் பிரத்யக்ஷ தெய்வங்கள், அதாவது நம்ம கண்ணால் காணக்கூடிய தெய்வங்கள் அப்படின்னு சில தெய்வங்கள் உண்டு. அவற்றில் முதன்மையான தெய்வம், ஒவ்வொரு நாளும் நேரடியாக காணக்கூடிய கடவுள் அவரே. அவரே சூரிய பகவான். மார்கழி மாதம் கழிஞ்சு தை மாதம் முதல் நாள் நாம் பொங்கல் வச்சு சூரிய பகவானுக்கு நன்றி சொல்கிறோம். நம்முடைய ஒவ்வொரு நாளும் சூரிய பகவானின் கருணையே. இவர் வாழ்வளிப்பவர், ஒளி தருபவர், காலத்தை கொடுப்பவர். ஆதிசங்கரரால் முறைப்படுத்தப்பட்ட 6 சமயங்களில் சூரிய பகவானை முழுமுதற் கடவுளாக கொண்டு வழிபடும் சமயத்திற்கு சௌர சமயம் என்று பெயர். மாதங்கள் 12. சூரியன் சஞ்சரிக்கும் ராசியின் பெயரை கொண்டே அந்தந்த மாதங்களுக்கு பெயர்கள் வழங்கப்படுகின்றன. சூரியன் ஒருவராக இருந்தாலும் 12 ராசிகளில் சஞ்சரிப்பதன் காரணமாக 12 ஆதித்யர்களாக பார்க்கப்படுகிறார், வணங்கப்படுகிறார். அத்தகைய ஆதித்யனுக்கு அவர் உழவுக்கும் உயிரினங்களுக்கும் காட்டும் கருணைக்கு தை முதல் நாள் நாம் பொங்கலிட்டு நன்றி சொல்கிறோம். அதே தை மாசத்தில் வரும் சுக்லபக்ஷ, அதாவது வளர்பிறை சப்தமியில் வரும் வளர்பிறை சப்தமி அன்னைக்கு சூரிய பகவானுக்கான நாளாக ரத சப்தமியாக கொண்டாடுறோம். இந்த பதிவு அதை பற்றியதுதான். ரத சப்தமி அப்படின்னா என்ன, எதுக்காக அதை கொண்டாடுறோம் அப்படின்றத பார்க்கலாம். பொதுவாக ஒரு வருஷத்தை 2 அயனங்களாக நம்ம பிரிச்சுக்கிறோம். தட்சிணாயனம், உத்தராயணம். தட்சிணாயனம் வடக்கில் இருந்து சூரிய பகவான் தெற்கு நோக்கி நகர்வது. இது ஆடி மாதம் முதல் மார்கழி மாதம் வரை உள்ள 6 மாசங்கள். அடுத்தது உத்தராயணம். இது சூரிய பகவான் தெற்கில் இருந்து வடக்கு நோக்கி நகர்வது. அதாவது தை மாதம் முதல் ஆனி மாதம் வரை உள்ள 6 மாசங்கள் நாம் இதை கணக்கில் கொள்கிறோம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், நம்ம முன்னோர்களை பற்றி எப்படிப்பட்ட கணக்கு, எவ்வளவு துல்லியமான கணக்கு. சயின்ஸ் நாலேஜ், அவங்களோட science knowledge is just amazing. ஆஸ்ட்ரானமின்னு சொல்கிறோம் இல்லையா, this astronomy is not that easy, but for our great grands it's just a way of life. இந்த 2 ஆயனம் இப்போ நம்ம சொன்னோம் இல்லையா, உத்தராயணம் தட்சிணாயனம், இந்த 2 அயனத்திலையும் உத்தராயணம் அப்படின்றது மிகவும் புண்ணிய காலமாக கருதப்படுகிறது.
மகாபாரதத்தில் கூட பீஷ்ம பிதாமகர் தன்னுடைய ஜீவனை அதுவரைக்கும் தேக்கி, அதாவது உத்தராயண காலம் வரை தேக்கி வச்சு உத்தராயணம் ஆரம்பித்த பிறகுதான் மோட்சத்தை விரும்பி பெற்றார். அத்தகைய அவ்வளவு சிறப்பானது உத்தராயணம். சூரிய பகவானின் ரதம் அப்படின்றது நீங்கள் நிறைய படங்களில் பார்த்துருப்பீங்க. சூரிய பகவானின் ரதத்தில் 7 குதிரைகள் இருக்கும். ஒற்றை சக்கரம் கொண்ட தேரில் வேதத்தின் 7 சந்தங்களை 7 குதிரைகளாக பூட்டி பவனி வருபவர் சூரிய பகவான். தேரை ஓட்டுபவர் யார் தெரியுமா? அவருடைய பேர் அருணன். இவர் சூரியனுக்கு முன்னாடியே, ஏன்னா இவர் சாரதி இல்லையா, சூரியனுக்கு முன்னாடியே இவர் வர்றதால தான் நம்முடைய முதல் உதயத்தை அருணோதயம் அப்படின்னு சொல்கிறோம். சரி, இப்போ இந்த ரதசப்தமின்னா என்ன, அதுக்கு வரலாம். இந்த ரதசப்தமி நாளில் சூரிய பகவான் தனது 7 குதிரைகள் பூட்டிய ரதத்தை வடகிழக்கு திசை நோக்கி செலுத்துகிறார். அதாவது இதுவரைக்கும் தெற்கு நோக்கி வந்துட்டு இருந்த சூரிய பகவான் இப்போ என்ன பண்ணுறாரு, தன்னுடைய டைரக்ஷனை சேஞ்ச் பண்ணி வடக்கி நோக்கி நகர போகிறார். இப்போத்திலிருந்து வடக்கி நோக்கி நகர ஆரம்பிப்பார். அப்படிப்பட்ட உத்தராயணம் ஆரம்பிக்கிற நாள் காலம்தான் ரத சப்தமி திருநாள் அப்படின்னு நாம் கொண்டாடுறோம். இது சூரியனார் பூமிக்கு ரொம்ப அருகில் வரும் காலம். அதாவது சூரியன் பூமிக்கு கிட்ட வரப்போறார். அப்ப என்னாகும்? குளிர் குறையும், வெயில் கூடும். இதனால்தான் இனி வரும் அயனத்தில் குளிர் குறைந்து வெயில் அதிகரிக்கும். இரவு நேரம் குறையும், பகல் நேரம் கூடும். Day time will last longer than the dark time. அடுத்தது எருக்கு. இந்த ரத சப்தமிக்கும் எருக்கம் பூவுக்கும் எருக்கம் இலைக்கும் சம்பந்தம் உண்டு. எருக்கு சூரியனுக்கு ரொம்ப ரொம்ப உகந்த மூலிகையாக கருதப்படுது. சூரியனுக்கு அர்க்கன் அப்படின்னு ஒரு பெயரும் இருக்கு. அர்க்க என்ன, அர்க்க அப்படின்னா சமஸ்கிருத சொல், அதுக்கு எருக்கு அப்படின்னு அர்த்தம். எருக்கம் இலை. வெள்ளருக்கு இருக்கியா, வெள்ளருக்கு சூரிய ஒளியில உள்ள தண்ணீரை நுட்பமாக கிரகித்து வளரும் தன்மை கொண்டது. வெள்ளருக்கு இலையில் வைத்து தயிர் சாதம் சாப்பிட்டால் தொழுநோய் குணமாகும் என்பது பண்டைய மருத்துவ முறை. திரும்பவும் சொல்கிறேன் பாருங்கள், நம்ம முன்னோர்கள் எவ்வளவு சிறந்தவர்கள், சயின்ஸில் எந்த அளவுக்கு அவங்க அப்போவே முன்னேறி இருக்காங்க. இதுக்கு ஒரு கதையும் உண்டு. நவகிரகங்கள் எல்லாம் ஒரு சாபம் நீங்க அர்க்க இலையில தயிர் சாதம் வைத்து சாப்பிட்டு தொழுநோய் நீங்க பெற்றார்கள் அப்படின்னு ஒரு புராண கதையும் உண்டு. அவ்வளவு சக்தி வாய்ந்தது எருக்கன் இலை. ரத சப்தமி நாளில் 7 எருக்க இலைகள், எள், அக்ஷதை ஆகியவற்றை தலையில், கையில், தோளில், காலில் வைத்து நீர்நிலைகளில் ஸ்நானம் செய்தால் நவக்கிரக தோஷம் விலகும். இது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் மாறுபடும். இது அவங்கவுங்க அவங்களுடைய கஸ்டம்ஸ், அவங்களுடைய ட்ரெடிஷன் படி செஞ்சுக்கலாம்.
So இது நவக்கிரக தோஷம் விலகும். ரத சப்தமி அன்று செய்யும் ஸ்நானத்துக்கும் அர்க்கியத்துக்கும் அத்தனை பெருமையும் பலனும் உண்டு. எனவே நண்பர்கள் அனைவரும் சுத்தமாக சிறப்பாக காலையில் ஸ்நானம் செய்யுங்க. செய்ய முடிஞ்சவங்க செய்யுங்க, செய்ய முடிஞ்சவங்க விரதமும் இருங்க. நாளைக்கு விரதம் இருக்கிறது சிறப்பு. செய்ய முடியாதவங்க காலையில் முடிஞ்ச அளவுக்கு சுத்தமாக ஸ்நானம் செஞ்சு பகவான் சூரிய நாராயணரை கண்ணால் கண்டு ஒரு தரம் அவரை நமஸ்காரம் பண்ணுங்க. உங்களுடைய குறைகளை அவர்கிட்ட சொல்லுங்க, நல்ல விஷயங்களை அவர்கிட்ட கேளுங்க. நல்லதையே கொடுப்பார், நல்லதை மட்டுமே கொடுக்கக்கூடியவர் சூரிய பகவானை ஒரு முறை கண்ணார பார்த்து நமஸ்காரம் பண்ணுங்க. நம்ம நாட்டோட பெரும் சொத்து இந்த சூரிய நமஸ்காரம் அப்படின்றது நம்ம நாட்டோட பெரும் சொத்தாக இருந்தது அந்த காலத்தில். இன்றைக்கி நாம் அதை இழந்துட்டோம். We lost in the name of modern life. இருக்கட்டும். சூரியன் ஆன்மாவை பிரதிபலிப்பவர். ஒருவருக்கு ஆத்ம பலம் அமைய வேண்டுமானால் சூரிய பலம் ஜாதகத்தில் அமைய வேண்டும். அப்படிப்பட்ட சூரிய நாராயணர் வேத காலத்திலும் பிற்காலத்திலும் இன்றைய கலியிலும் கூட பிரத்யட்ச தெய்வமாக இருக்கும் சூரிய பகவான் உதிக்கும் போதே இருளை அகற்றி ஒளியை தருகிறார். கிழக்கில் உதித்து மனிதர்களுக்கும் மற்றும் அனைத்து உயிர்களுக்கும் வாழ்வளிக்கும் ஆதித்ய பகவானை வணங்குவோம். நல்லதை பேசி தீமைகள் எம்மை தீண்டாமல் உற்றார் உறவினர் கூடி ஆண்டுகள் 100 வாழ பரியேழி பூட்டி, பரி ஏழு ஏழு குதிரைகளை பூட்டியிருக்கார் இல்லையா அவர், பரி ஏழு பூட்டி புவனமெல்லாம் பவனி வரும் செந்திருமேனி பகலவனை கதிரவனை போற்றி வணங்குவோம். உங்களுக்கு நாளைக்கு எந்த மாதிரி விரதம் இருக்கணும் அப்படின்னு ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்து விவரங்கள் தேவைப்பட்டால் என்கிட்ட இருக்கிற எனக்கு வந்த விவரங்களை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். தேவைப்படுபவங்க தனியாக கேட்டிங்கன்னா அனுப்பி வைக்கிறேன். கடைசியாக இந்த ஆதித்ய ஹிருதயம் எல்லாரும் கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த ரதசப்தமி திருநாளில் இந்த ஆதித்ய ஹிருதயம் எனும் புண்ணியம், பொதுவாக இந்த ஆதித்ய ஹிருதயம் இருக்கு இல்லையா, ஆதித்ய ஹிருதயம் புண்ணியம் சர்வசத்ரு விநாசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா சூரிய பகவானை வேண்டி பாடப்பட்ட ஆதித்ய ஹிருதயத்தை மனசார படிக்கவோ இல்லை முடியாதவங்க குறைஞ்சபட்சம் கேட்கவோ செய்தால் உங்களின் ஆபத்துகள் நீங்கி, நோய்கள் நீங்கி, மனச்சோர்வு நீங்கி, உடல் ஆரோக்கியம் பெற்று கஷ்டங்கள் பயங்கள் நீங்கி ஆயுள் அதிகரிக்கும். எந்த நெருக்கடி காலத்தையும் சமாளிக்கக்கூடிய மன உறுதியை ஆதித்ய ஹிருதயம் நமக்கு வழங்கும். அதை வழங்கக்கூடிய அபூர்வ ஸ்லோகம் இந்த ஆதித்ய ஹிருதயம். ராமாயணத்தில் ராமபிரான் ஆதித்ய ஹிருதயத்தை சொல்லியிருக்கார். இது பராசக்தியால் அகத்திய முனிவருக்கு உபதேசிக்கப்பட்டது. அதை அகத்தியர் ராமருக்கு உபதேசிக்கிறார். ராமர் இதை சூரிய பகவானை நோக்கி வணங்கி ராவணனை வெல்லும் சக்தியை பெற்றார். அதாவது மிக பெரும் கஷ்ட நிலையில கூட ஆதித்ய ஹிருதயம் நமக்கு அதை சமாளித்து அதை தாண்டி வெற்றியை பெறக்கூடிய தைரியத்தையும் மன வலிமையும் உடல் வலிமையையும் ஆரோக்கியத்தையும் தரும். அப்படிப்பட்ட ஆதித்ய ஹிருதயம் எல்லோருக்கும் அதை முழுசாக படிக்கிறது அத்தனை சுலபம் அல்ல. முடிஞ்ச அளவுக்கு கேட்க முயற்சி பண்ணுங்க, காதார கேளுங்க. ஆதித்ய பகவானுடைய கருணை உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். இதுவரைக்கும் இந்த பதிவை செவிமடுத்து கேட்ட அனைவருக்கும் நன்றி. சிவ சிவ ராம் ராம்.